அரசியல்ல அன்னைக்கு கலைஞருக்கு அடுத்தது வைகோ தான் அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றம் இளைஞர்கள் மத்தியில இவ்வளவு பெரிய ஒரு எழுச்சி இருந்தது. வைகோ ஒரு கூட்டத்துல கலந்து கொள்கிறார் என்றால் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் சர்வசாதாரணமாக கூடுவாங்க. வைகோவை திமுகவையே கிளைம் பண்ணார். திமுக என்னுடையதுதான், திமுக கொடியும் திமுக சின்னமும், ஏன்னா பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள் என்னோடு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை அவர் கிளைம் பண்ணார். கலைஞரை வீழ்த்துவதற்காக, கலைஞரினுடைய அரசியலை வீழ்த்துவதற்காக, கலைஞரை அரசியலிலிருந்து வெளியேற்றுவதற்காக டெல்லி அரசு எப்போதும் ஒரு காய் நகர்த்தி கொண்டே இருக்கும். கலைஞர் என்றால் டெல்லிக்கு சுத்தமாகவே பிடிக்காது. எந்த ஜெயலலிதாவோட கூட்டணி வச்சாரோ, நெருக்கம் காட்டினாரோ, அந்த ஜெயலலிதாவே வைகோவை தூக்கி சிறையில வைத்து ஐநூத்தி நாற்பது நாட்களுக்கு மேல் சிறையில் இருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில மதிமுகவுக்கு ஒரே ஒரு சீட்டு கொடுக்குறாங்க. அந்த ஒரு சீட்டு தன்னுடைய மகன் துரை வைகோவுக்கு வாங்கி கொடுக்கிறார். தன் உயிரை காப்பாற்றிய, தனக்கு தோளோடு தோள் நின்று பக்கபலமாக இருந்து வருகின்ற மல்லை சத்யாவை விட்டுவிட்டார். மல்லை சத்யாவுக்கு அவர் வாங்கி கொடுக்கல, பொறுப்பு வாங்கி கொடுக்கல, பதவி வாங்கி கொடுக்கல. முகவரி நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த முகவரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது மதிமுகவுடைய அந்த கட்சி, அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய வீழ்ச்சி, இது எப்படி இன்னைக்கு வந்து மதிமுக உருகுலைந்து போயிருக்கிறது என்பதை நாம இப்ப இந்த காணொலியில பார்க்கலாம். மதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வைகோ திமுகவில் இருந்த அந்த காலகட்டத்துல அவர் ஒரு மிகப்பெரிய தமிழ்நாட்டின் ஹீரோ. அரசியல்ல அவர் அன்னைக்கு கலைஞருக்கு அடுத்தது வைகோ தான் அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றம் இளைஞர்கள் மத்தியில இவ்வளவு பெரிய ஒரு எழுச்சி இருந்தது. வைகோ ஒரு கூட்டத்துல கலந்து கொள்கிறார் என்றால் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் சர்வசாதாரணமாக கூடுவாங்க. அவ்வளவு பெரிய ஒரு எழுச்சி மிக்க வீர உரையாற்றக்கூடிய ஒரு மாபெரும் பேச்சாளர், ஒரு தலைவர் அன்னைக்கு. ஆனா அவர் ஏன் திமுகவிலிருந்து வெளியே வந்தார், திமுகவிலிருந்து எதற்காக வெளியே வர வேண்டும் என்பதுதான் முக்கியமான கேள்வி. திமுகவிலிருந்து அவர் வெளியேறினார், வெளியேற்றப்பட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அந்த காலகட்டத்திலாம் அவர் ஒரு நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர், எம்பி, இந்திய அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொல்லி சொன்னா அது வைகோவை சொல்லலாம். அப்படி ஒரு எம்பியாக இருந்து கொண்டு அவர் கள்ளத்தோணி வழியாக இலங்கை யாழ்ப்பாணத்திற்கு செல்கிறார். அங்க பிரபாகரனோடு ஒரு நெடிய பயணத்தை, ஒரு நீண்ட நாட்கள் அங்க பிரபாகரனோடு இருக்கிறார். ஏறத்தாழ வந்து ஒரு பதினாறு நாள் அப்படின்னு சொல்றாங்க, அதற்கு மேலவும் வந்திருக்கலாம். பிரபாகரனோடு அவ்வளவு நெருக்கமா அவரு இருந்திருக்கார். இது என்னவாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் ஈழ புலிகளுக்கு ஆதரவான அமைப்பு, ஈழ புலிகளுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு அமைப்பு, அவர்கள் எது செய்தாலும் அதை ஆதரிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்கள்ல நம்பும்படியா அந்த தோற்றத்தை உருவாக்குறது. ஒரு இந்தியாவின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் கள்ளத்தோணி வழியாக யாழ்ப்பாணத்திற்கு சென்று அங்க விடுதலை புலிகளோடு நல்ல உறவாடி வந்த சம்பவம் திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை கொடுத்து மிகப்பெரிய சட்ட சிக்கலை உருவாக்கியது. அதனுடைய அடிப்படையில் தான் தொண்ணூத்தி ஒண்ணு ஜனவரி மாசத்துல திமுக அரசை கலைக்கப்படுது. அன்னைக்கு கலைஞர் தலைமையில் இருந்த அரசு மிக சிறந்த ஒரு நிர்வாகத்தை கொடுத்து கொண்டிருந்தது. அந்த ஆட்சியை கலைப்பதற்கு காரணமாக இருந்தது ஒரு பெரிய நெருக்கடி கொடுத்தது. வைகோனுடைய ஈழ ஆதரவு என்பது திமுகவுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுத்தது. அதன் பின்னாடி ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்படுறாங்க தமிழ்நாட்டுல ஸ்ரீபெரும்புதூர்ல. அன்னைக்கு விடுதலை புலிகள் தான் ராஜீவ்காந்தியை கொலை செய்தார்கள் என்று ஒரு அபாண்ட விதமான ஒரு பழியை திமுக மீது போட்டார்கள். அன்று இருந்த காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்களும் செல்வி ஜெயலலிதா அவர்களும் இன்னைக்கு பாஜகவினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சாமி இவர்கள் எல்லாம் கூட்டு சேர்ந்து அந்த பழியை ராஜீவ்காந்தி இறந்த ஒரு சில மணித்துளிகளிலே அந்த திமுக மீது அந்த பழியை போட்டார். அதை மக்களும் நம்பினார்கள். திமுக தான் ராஜீவ்காந்தியை கொலை செய்தது என்று மக்கள் நம்ப தொடங்கினார்கள். அதற்கெல்லாம் காரணமாக இருந்தது வைகோனுடைய ஈழ பயணம். கள்ளத்தோணியில வழியாக சென்று பிரபாகரனை சந்தித்த அந்த பயணம்தான் மக்கள் மத்தியில திமுகவுடைய செல்வாக்கு மிகப்பெரிய அளவு சரிவு தொடங்கியது. ராஜீவ்காந்தி கொலை செய்யப்பட்ட அந்த நேரத்துல நடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக படுதோல்வியை சந்தித்தது. கலைஞரும் பரிதி இளம்வழுதியும் சொல்லக்கூடிய ரெண்டு பேரும் மட்டுமே அந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்காங்க. மற்ற அனைவரும் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகளிலும் திமுக படுதோல்வியை சந்திச்சது. திமுகவுடைய சொத்து, திமுக கட்சிக்காரர்களுடைய மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர்கள், இந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் அவர்கள் வைத்திருந்த சொத்துகள் அனைத்தும் சாலைக்கு வந்தது. அவ்வளவு பெரிய கொடுமை, அது வந்து சாதாரணமானது கிடையாது. உடனடியாக கலைஞர் அவர்கள் உடன்பிறப்பு என்ற கடிதத்தை எழுதி தொண்டர்களுக்கு சோர்வடையாமல் பார்த்துக் கொண்டார். உடனடியாக அதற்கான கண்டன ஆர்ப்பாட்டங்கள், திமுகவினர் அந்த கொலைக்கும் திமுகவினருக்கும் தொடர்பு அல்ல என்று கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி மக்களிடம் தைரியமாக சென்றார். மீண்டு வர்றதுன்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. அப்போ இருந்தே திமுகவிற்குள் வைகோ ஒரு புது அணியை, ஒரு புதிய கட்டமைப்பை உருவாக்க தொடங்கினார். அதன் பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று திமுகவில் இருந்து வைகோ வெளியேறுகிறார், வெளியேற்றப்படுகிறார். இரண்டு காரணங்களையும் அதுல சொல்லலாம். திட்டமிட்டு வெளியேற்றப்பட்டார் அப்படின்னு சொல்லலாம். வைகோவை வெளியேறார். வைகோவை திமுகவையே கிளைம் பண்ணார். திமுக என்னுடையதுதான், திமுக கொடியும் திமுக சின்னமும் திமுகவே என்னுடையதுதான், ஏன்னா பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள் என்னோடு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை அவர் கிளைம் பண்ணார். திமுகவை சொந்தம் கொண்டாட முயற்சி செய்தார். அறிவாலயத்தை கைப்பற்ற சென்றார். அதுதான் முக்கியமானது. இது எல்லாம் என்ன சொல்லி அவர் கைப்பற்ற போனார் அப்படின்னு சொல்லி சொன்னா, திமுகவில் வாரிசு அரசியலை கொண்டு வருகிறார் கலைஞர். கலைஞர் தனக்கு பின்னர் தன்னுடைய மகனை வாரிசாக அரசியலில் நுழைக்கிறார் என்று ஒரு பெரும் குற்றச்சாட்டை அவர் முன்வைத்தார். அதை மக்கள் வந்து அன்றைய இருந்த திமுகவுடைய நிர்வாகிகள், ஏராளமான தொண்டர்கள் வைகோ பேச்சை நம்பினார்கள். வைகோ பேச்சை நம்பி அவர் பின்னாடி போனாங்க. அது எப்படி கலைஞர் மட்டும் வாரிசு அரசியலை உருவாக்கலாம், கலைஞரை வீழ்த்துவதற்காக, கலைஞரினுடைய அரசியலை வீழ்த்துவதற்காக, கலைஞரை அரசியலிலிருந்து வெளியேற்றுவதற்காக டெல்லி அரசு எப்போதும் ஒரு காய் நகர்த்தி கொண்டே இருக்கும். கலைஞர் என்றால் டெல்லிக்கு சுத்தமாகவே பிடிக்காது. அது பாரதிய ஜனதா ஆட்சியாளர்களாக இருக்கட்டும், அது காங்கிரஸ் ஆட்சியாளர்களாக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் கலைஞரை சுத்தமா பிடிக்காது. ஏன் கலைஞரை சுத்தமாக பிடிக்காது என்றால், கலைஞர் அடித்தட்டு மக்கள் பக்கம் நிற்கக்கூடியவர், சமூக நீதி பக்கம் நிற்கக்கூடியவர், மனிதர்கள் எல்லோரும் சமம் அப்படின்னு சொல்லி வாசகத்தை முன்மொழியக்கூடியவர். அதனாலதான் கலைஞரை கண்டால் டெல்லியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனுடைய அடிப்படையில தான் எம்ஜிஆரை அவர்கள் தூண்டி விடுகிறார்கள். எம்ஜிஆர் வந்து திமுகவிலிருந்து வெளியேறுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல கட்சியை தொடங்குகிறார். அவர் ஒரு ஆட்சியை பிடிக்கிறார். அது ஒரு காலகட்டம். அதற்கு அடுத்தது விடுதலை புலிகளை காரணம் காட்டி விடுதலை புலிகள் தான் ராஜீவ்காந்தியை கொன்றார்கள் என்று, அந்த விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக இருந்தது திமுக என்று குற்றச்சாட்டை வைத்து திமுகவை அழிப்பதற்கு ஒரு பெரும் கட்டமைப்பை உருவாக்கினார்கள். ஒரு பொய் தோற்றத்தை கட்டவிழ்த்து விட்டார்கள். மிகப்பெரிய இன்னல்களை சந்தித்தது திமுக, மிகப்பெரிய துயரங்களை சந்தித்தான் திமுக தொண்டர் அன்னைக்கு. அதற்கெல்லாம் காரணமாக இருந்தவர் வைகோ. அவர் தொண்ணூத்தி மூணுல வெளியேறும் போது கட்சியே என்னுடையதான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராரு. வெளியே வந்தா ஆயிரக்கணக்கான தொண்டர்கள், லட்சக்கணக்கான தொண்டர்கள் வைகோவின் பக்கம் தொடர பின்தொடர்கிறார்கள். அதாவது எம்ஜிஆர் வெளியேறும் போது ஒரு மாவட்ட செயலாளர் கூட வெளியேறவில்லை. ஆனா வைகோ வெளியேறும் போது ஒன்பது மாவட்ட செயலாளர்கள் வெளியே போனார்கள். வைகோ பின்னாடி போனார்கள். மதுராந்தகம் ஆறுமுகத்திலிருந்து செஞ்சி ராமச்சந்திரன், பொன் முத்துராமலிங்கம், காரோட்டி கண்ணப்பன் அப்படின்னு சொல்லிட்டு பெரும் தலைவர்கள். ஒட்டுமொத்தமா கட்சி திமுக இனிமே எழுந்திருக்கவே எழுந்திருக்காது, திமுக இனிமே அவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் டெல்லி ஏகாதிபத்தியம்லாம் அவ்வளவு சந்தோஷப்பட்டது, அவ்வளவுதான் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன ஆனது, வைகோ தன் பின்னாடி போன நபர்களை எல்லாம் அழைத்து கொண்டு ஜெயலலிதாவின் பின்னாடி போய்விட்டார். ஜெயலலிதாவோடு கூட்டணி வைக்க தொடங்கிவிட்டார். இதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தொண்ணூத்தி மூணுல வெளியேறாரு, தொண்ணூத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் நடக்குது, அதுல திமுக ஜெயிக்குது. கலைஞர் மீண்டும் முதலமைச்சராகிறார். காங்கிரஸை உடைச்சி காங்கிரஸ் கட்சியில் இருந்த மூப்பனாரை தனியாக கட்சி தொடங்க வைத்து, தமிழ் மாநில காங்கிரஸை தொடங்க வைத்து, அந்த கட்சியோடு கூட்டணி வைத்து, நடிகர் ரஜினிகாந்த் ஆதரவோடு தொண்ணூத்தி ஆறில் கலைஞர் மீண்டும் முதலமைச்சராக அமர்கிறார். தான் அவருடைய சாணக்கியத்தனம். வைகோவுடைய கட்சி இந்த பக்கமும் அந்த பக்கமும், ஒரு பக்கம் ஜெயலலிதா கூட கூட்டணி வைக்கிறாரு, அதுக்கு அடுத்த தேர்தலில் வந்து திமுகவோட கூட்டணி வைக்கிறார். எந்த ஜெயலலிதாவோட கூட்டணி வச்சாரோ, நெருக்கம் காட்டினாரோ, அந்த ஜெயலலிதாவே வைகோவை தூக்கி சிறையில வைத்தது. ஐநூத்தி நாற்பது நாட்களுக்கு மேல் சிறையில் இருந்தார். நான் ஜாமீனே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐநூத்தி நாற்பது நாட்களுக்கு மேல சிறையில் இருந்தார். தம்பி வைகோ வெளியே வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார். வைகோவை சிறையில் சென்று சந்திக்கிறார் கலைஞர். வெளியே வந்ததும் திமுகவோட கூட்டணி வைக்கிறார். இப்படி மாறி மாறி கூட்டணி வைத்து அந்த கட்சி பின்னாடி சென்றவர்கள், வைகோவை நம்பி சென்றவர்கள் ஏறத்தாழ முப்பது ஆண்டு காலம் வாழ்க்கையை இழந்தவர்கள் தான் அதிகம். அன்று இளைஞராக சென்றவர்கள் இன்று எல்லோரும் அறுபது எழுபது வயதை கடந்தவர்களாக இருக்கிறார்கள், ஐம்பதை கடந்தவர்களாக இருக்கிறார்கள். பொருளாதாரத்தை இழந்து, வாழ்க்கையை இழந்து, எந்த விதமான அதிகார பதவிக்கும் வர முடியாமல், ஏன் ஒரு பஞ்சாயத்து போர்டு தேர்தலில் கூட நின்று வெற்றி பெற முடியாமல் வாழ்க்கையை இழந்தவர்கள் ஏராளம் ஏராளம் ஏராளம். இவர் திமுகவிலிருந்து வெளியேறும் போது என்ன சொல்லி வெளியே வந்தார் அப்படின்றால், கலைஞர் வாரிசு அரசியலை கொண்டு வருகிறார் அப்படின்ற குற்றச்சாட்டை வைத்து திமுகவிலிருந்து வெளியே வந்தார். இன்னைக்கு என்னன்னா, அதே வைகோ தன்னுடைய மகன் துரை வைகோவை வைத்துக் கொண்டு அரசியலில் திட்டமிட்டு அவரும் கொண்டு வருகிறார். மதிமுகவுல கூட்டம் இருக்குதா இல்லையா, கட்சி இருக்குதா இல்லையான்றதெல்லாம் ரெண்டாவது, எவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் அடுத்த கட்டம். ஆனா இருக்கிற குறைந்தபட்சம் நபர்களிடம் ஒரு நேர்மை தன்மை இல்லாமல் நீ என்ன காரணத்தை சொல்லி வெளியே வந்தியோ அதே காரணத்தை நீ இன்னைக்கு கடைபிடிக்கிற. உன் மகன் துரை வைகோவை கொண்டு வந்து அரசியலில் உள்ளே கொண்டு வர, அப்படி என்றால் அவர் எவ்வளவு பெரிய பின்னடைவில் இருக்கிறார் என்று பாருங்க. இப்ப இந்த துரை வைகோ கொண்டு வந்த பின்னாடியே அந்த கட்சியில ஆரம்ப கட்டத்துல இருந்து எவ்வளவு பேர் வெளியே போயிட்டாங்க. ஆனா Mallai Sathya மட்டும் வைகோவுக்கு தோளோடு தோள் நின்று அவர் உயிரை காப்பாற்றி இருக்கிறார். ஒரு முறை கடல்ல போட்ல போயிட்டு இருக்கும் போது போட்டு கவுந்துச்சு தலைகீழ. வைகோ நீந்த முடியாம உள்ள நீச்சல் அடிக்க முடியாம உள்ள தவிச்சு மாட்டிட்டார். அந்த நேரத்துல வைகோவை மீட்டு வெளியே கொண்டு வந்து சேர்த்தவர் Mallai Sathya, உயிரை காப்பாற்றியவர் Mallai Sathya. அந்த மல்லை சத்யாவுக்கு இன்று கட்சியை விட்டு வெளியேற்றுகிறார். அது கூட இல்லை பெரிய விஷயம். திமுக கூட்டணியில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில மதிமுகவுக்கு ஒரே ஒரு சீட்டு கொடுக்குறாங்க. அந்த ஒரு சீட்டு தன்னுடைய மகன் துரை வைகோவுக்கு வாங்கி கொடுக்குறாரு. தன் உயிரை காப்பாற்றிய தனக்கு தோளோடு தோள் நின்று பக்கபலமாக இருந்து வருகின்ற மல்லை சத்யாவை விட்டுவிட்டார். மல்லை சத்யாவுக்கு அவர் வாங்கி கொடுக்கல, பொறுப்பு வாங்கி கொடுக்கல, பதவி வாங்கி கொடுக்கல. அப்படின்னா காலப்போக்குல மல்லை சத்யாவுக்கும் துரை வைகோவுக்கும் மோதல் உருவாகிறது கட்சியில. திரும்ப சமாதானம் பேசி சமாதானப்படுத்தி அமைதி ஆயிடுச்சு, பிரச்சனை ஓய்ஞ்சது. இதற்கிடையில ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு வைகோ மீண்டும் ஒரு குண்டை தூக்கி போட்டு Mallai Sathya மிகப்பெரிய துரோகத்தை செய்து விட்டார், கட்சியிலிருந்து வெளியேறியவர்கள், கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களோடு தொடர்பு வைத்திருக்கிறார், இந்த கட்சியை கைப்பற்ற நினைக்கிறார், அவர் மிகப்பெரிய ஒரு துரோகி அப்படின்னு சொல்லி சொல்லாமல் மறைமுகமாக பிரபாகரனுக்கு துரோகம் செய்த ஒரு தளபதியை ஒப்பிட்டு மல்லை சத்யாவை கம்பேர் பண்ணி அதை பேசி மல்லை சத்யாவை காயப்படுத்தியிருக்கிறார். ஆக இன்று மல்லை சத்யா வெளியேறணும். வெளியேறினா மல்லை சத்யனுடைய எதிர்காலம் என்னவா இருக்கும்? அவர் எங்க போவாரு? திமுக கூட்டணியில மதிமுக இருக்கிறது. மதிமுக இருக்கும் வரை மதிமுகவில் இருந்து வெளியேறுகின்றவர்களை திமுகவில் சேர்க்க முடியாது. மல்லை சத்யாவிற்கு அதிமுகவிற்கும் அவர் போக மாட்டார். பாரதிய ஜனதா போன்ற எந்த கட்சியும் மல்லை சத்யாவுடைய நாலேஜுக்கு, அறிவுக்கு வேற எந்த கட்சியிலையும் திமுகவை தவிர்த்து வேற எந்த கட்சியிலும் அவரால் போய் இணைய முடியாது. இந்த சூழ்நிலையில நட்டாத்தில் நிர்கதியாக மல்லை சத்யாவை வைகோ நிறுத்திவிட்டார். நீங்க எந்த விஷயத்திலையும் வைகோ மிகப்பெரிய ஒரு நேர்மையான அரசியல்வாதி, அது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அவருடைய ரசிகன் நான், வைகோனுடைய ரசிகன். அவருடைய பேச்சுக்கு, அவருடைய எழுத்துக்கு, அவர் எழுதுற சங்கொலியில் எழுதுன கட்டுரைகள் தான் நான் எப்படி என்னுடைய நெஞ்சில வச்சு அப்படி போற்றி பாதுகாத்தேன். இவ்வளவு பெரிய தலைவரா அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வரும்போதுதான் அவருடைய அவசர புத்தி, உணர்ச்சி வசப்பட்டு இருக்கக்கூடிய முடிவு, உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய பேச்சு, இது அத்தனையும் கட்சியினரையும் கட்சிக்காரர்களையும் காயப்படுத்தி எல்லோரையும் வெளியேற்றி விட்டு இன்று ஒரு சிறிய கட்சியாக குறுகிய க சிந்தனையோடு அந்த கட்சி இன்னைக்கு நின்று கொண்டிருக்கிறது. இந்த வீடியோ பார்த்த பின்னாடி நிறைய பேர் எனக்கு போனை போட்டு என்னை வந்து மதிமுகவில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கேட்பாங்க, அது எனக்கு நல்லா தெரியும். ஆனா இருந்தாலும் உண்மையை சொல்லிதானே ஆகணும். வேற என்ன, உண்மையை சொல்லாம எப்படி அதை மறைக்க முடியும்? மதிமுக வைகோ அவர் எப்ப ஈழ விடுதலை புலிகளை ஆதரித்து திமுகவுடைய கொள்கைக்கு நேர் எதிரான ஒரு நிலைப்பாட்டை அவர் எடுத்து திமுகவுக்கு நெருக்கடி கொடுத்தாரோ, நெருக்கடி கொடுத்து திமுகவை தர்ம சங்கடத்துல ஆழ்த்தி அந்த கட்சியை கைப்பற்ற நினைத்து இல்லாத வேலைகளை எல்லாம் கலைஞருக்கு கொடுக்கக்கூடாத இன்னல்களை எல்லாம் கொடுத்து அந்த கட்சி இன்னைக்கு வெளியே வந்து இவராவது இன்னைக்கு நல்லா வளர்ந்து வந்திருக்கிறாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்ல. அதே வாரிசு அரசியல், நீங்க என்ன குற்றச்சாட்டு வச்சீங்களோ அதே வாரிசு அரசியலை இன்னைக்கு கொண்டுட்டு வந்து இன்னைக்கு திமுகவை விட்டு பிரிந்து வந்த ஒரு கட்சி திமுக முன்னாடியே அழித்து வருவதை கண்டு தமிழ்நாட்டு மக்கள், அதுவும் வைகோ போன்ற ஒரு தலைவர் இப்படிப்பட்ட நிலைப்பாட்டை எடுப்பது தமிழ்நாட்டு மக்கள் வந்து மிகவும் வேதனைப்படுகிறார். என்னையா வைகோ இப்படி செஞ்சுட்டாரு, ஏன் ஏன் இப்படி போய் இப்படி பேசுறாரு, ஏன் ஏன் இப்படி நடந்துக்கிறாரு அப்படின்ற நிலைதான் தமிழ்நாட்டுல இன்னைக்கு பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. வைகோ எந்த ஆயுதத்தை கையில் எடுத்து திமுகவிலிருந்து வெளியே வந்தாரோ அதே ஆயுதத்தில் கீழே விழுந்து விட்டார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நன்றி, வணக்கம்.